வணக்கம். மட்டுநகர் மறை மாவட்ட மறை அருவி செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளெமென்ட் அன்னதாஸ். செய்தி வாசிப்பவர் நான் ஷெல்டன் ரனுஸ்கா.
நான் கந்தசாமி யதுஷிகா. முதலில் தலைப்புச் செய்திகள். புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் புதுவருட நள்ளிரவு திருப்பலி பங்கு தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் கத்தோலிக்க இளைஞர்களுக்கான ஒன்று கூடலானது நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் நடைபெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதலாவது திருமண முன்னாயத்த கருத்தரங்கானது பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் நடைபெற்றது.
புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது.
இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலயத்தில் கத்தோலிக்க இளைஞர் ஒன்றியத்தினரால் பொங்கல் விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
டச் பார் புனித இன்னாசியார் ஆலய பங்கில் புனித அந்தோனியார் சிற்றாலயம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஆசீர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது.
கருவப்பங்கேணி புனித வனத்து அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜூபிலி திருக்கதவு மூடப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான திருக்குடும்ப ஆண்டு சிறப்பு திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது.
இனி வருவன விரிவான செய்திகள். புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் புதுவருட நள்ளிரவு திருப்பலியானது பங்கு தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளாரின் தலைமையில் இடம்பெற்றது. அவரோடு இணைந்து மட்டக்களப்பு மறைமாவட்ட எகட் கரித்தாஸ் இயக்குனர் அருட்தந்தை ஆண்டனி ஜே ராஜ் அடிகளாரும் அருட்தந்தை பிரைனர் செலர் அடிகளாரும் திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தனர். அன்றைய நாளில் விசேட விதமாக நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மன்றாடப்பட்டது. இத்திருப்பலியில் அருட்சகோதர சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் கத்தோலிக்க இளையோர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை அண்டனி லிலிமா தலைமையிலும் இயேசு சபை துறவியான சொலமன்ராஜ் அடிகளாரின் வழிகாட்டலிலும் இளையோர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எதிர்கால செயற்பாடுகள் குறித்த விசேட கலந்துரையாடல் நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு சார்ல்ஸ் மண்டபத்தில் நடைபெற்றது. குறிப்பாக மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் சித்திரை மாதம் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறாம் திகதிகளில் நடைபெறவுள்ள தேசிய இளையோர் ஒன்று கூடல் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இவ் ஒன்று கூடலில் தேசிய இளையோர் ஒன்றியத்திற்கு பொறுப்பான ஆயர் அவர்களும் இலங்கையின் அனைத்து மறை மாவட்டங்களிலும் உள்ள தேசிய இளையோர் ஒன்றிய இயக்குநர்கள் மற்றும் மறை மாவட்டங்களில் உள்ள இளையோர் ஒன்றிய நிர்வாக சபை உறுப்பினர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். எட்டு வருடங்களின் பின் இத்தேசிய ஒன்று கூடல் மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் மறைமாவட்ட இளையோரின் ஆன்மீக மற்றும் சமூக வளர்ச்சியை கருத்திற்கொண்டு எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. இந்நிகழ்வில் நாற்பத்தி ஐந்து இளையோர்கள் பங்கு பெற்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதலாவது திருமண முன்னாயத்த கருத்தரங்கானது குடும்ப அப்போஸ்தலிக்க பணி இயக்குனர் அருட்தந்தை ஜேசுதாசன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது. இக்கருத்தரங்கில் மறைமாவட்டத்தில் உள்ள பங்குகளில் இருந்து திருமண திருவருட்சாதனத்தை நிறைவேற்ற உள்ளோரும் மற்றும் திருமண சரிப்படுத்தல்களை மேற்கொள்ள உள்ளோருமாக இருபத்தி ஆறு பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் வளவாளர்களாக திருகோணமலை மறைமாவட்ட குடும்ப அப்போஸ்தலிக்க பணி இயக்குனர் அருட்தந்தை நவரட்னம் அடிகளாரும் மட்டக்களப்பு மறைமாவட்ட இணைப்பு தம்பதிகளான திரு திருமதி ஜேம்ஸ் லப்பன் சிந்துஜா அவர்களும் திரு எஸ் சாந்தகுமார் அவர்களும் கலந்து கொண்டு நெறிப்படுத்தினர்.
புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் பொங்கல் விழா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பெற்றோர் சங்கம், புனித ஜோசபாஸ் சபை, கத்தோலிக்க இளைஞர் ஒன்றியம், மறை ஆசிரியர்கள் ஒன்றிணைந்த ஏற்பாட்டில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. பொங்கல் பண்பாட்டு திருப்பலியினை பங்கு தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளார் மற்றும் அருட்தந்தை பிரைனர் செல்லர் அடிகளார் இணைந்து ஒப்புக் கொடுத்தனர். இறைமக்கள் பலரும் திருப்பலியில் கலந்து கொண்டனர்.
இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலயத்தில் கத்தோலிக்க இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் பொங்கல் விழா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிகவும் கோலாகலமாக இடம்பெற்றது. பொங்கல் பண்பாட்டு திருப்பலியினை அமலமரி தியாகிகள் சபையை சேர்ந்த அருட்தந்தை மரினோ அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். இவ்விழாவானது ஆன்மீகத்தோடும் பாரம்பரிய கலாச்சார விழுமியங்களோடும் இருதயபுரம் கத்தோலிக்க இளையோர் ஒன்றியத்தினால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் இறைமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
டச் பார் புனித இன்னாசியார் ஆலய பங்கில் புனித அந்தோனியார் சிற்றாலயம் புதிதாக அமைக்கப்பட்டு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பங்கு தந்தை ஜூட் டிலக்ஷன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் இயேசு சபை மேலாளர் அருட்தந்தை சகாயநாதன் அடிகளாரால் ஆசிர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியினை இயேசு சபை துறவிகளான அருட்தந்தை சகாயநாதன் அடிகளார், அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார், அருட்தந்தை போல் சற்குண நாயகம் அடிகளார், அருட்தந்தை ரொஷான் அடிகளார் மற்றும் அருட்தந்தை நோட்டன் ஜோன்சன் அடிகளார் ஆகியோரும் இணைந்து ஒப்பு கொடுத்தனர். அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் இத்திருப்பலியில் கலந்து கொண்டனர். இச்சிற்றாலயமானது ஆரம்ப காலத்தில் சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பின் பங்கு மக்கள் சேர்ந்து இங்கு திருப்பலியினை சிறப்பித்து வந்துள்ளனர். அதன் பின்னர் ஏற்பட்ட சுனாமியினாலும் இவ்வாலயம் பாதிக்கப்பட்டது. அதன் பின்பும் பங்கு மக்கள் அந்தோனியாரில் கொண்டுள்ள அதீத பக்தியால் ஒவ்வொரு வருடமும் திருவிழா சிறப்பிக்கப்பட்டு வந்துள்ளது. நாற்பத்தி ஆறு வருடங்களின் பின்னர் அந்தோனியாரின் பக்தர்களின் ஒத்துழைப்புடனும் பங்கு தந்தை ஜூட் டிலக்ஷன் அடிகளாரின் முயற்சியாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இச்சிற்றாலயமானது புதிதாக கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கருவப்பங்கேணி புனித வனத்து அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழாவானது பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு பங்கு தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் இயேசு சபை மேலாளர் அருட்தந்தை சகாயநாதன் அடிகளார் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது.
திருவிழா திருப்பலிக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான திருக்குடும்ப ஆண்டு குருமுதல்வர் ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளார் அவர்களால் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனிக்கிழமை காலை பங்கின் சிறார்களுக்கு முதல் நன்மை திருவருட்சாதனம் வழங்கும் திருப்பலி மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளார் தலைமையில் ஒப்புக்கொடுக்கப்பட்டது. அன்று மாலை திருப்புகழ் மாலை, நற்கருணை ஆசீர் என்பன சிறிய குருமட அதிபர் அருட்தந்தை சுகந்தன் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து புனிதரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஜூபிலி திருக்கதவு மூடப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான திருக்குடும்ப ஆண்டு சிறப்பு திருப்பலி மட்டக்களப்பு மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. புனித மரியாள் பேராலய பங்கு தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளார் அவர்களும் அருட்தந்தை பிரைனர் செல்லர் அடிகளார் அவர்களும் இணைந்து திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தனர். இத்திருப்பலியில் இறைமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறை மாவட்ட மறை அருவி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.